Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் அதே நேரத்தில் ஹாப்பியாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்றும், அதே நேரத்தில் உங்களுடைய இல்லறம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வினை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அமையும் என்றும் நாம் நம்புகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த இல்லறம் தொடர்பான விஷயத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்குண்டான அந்த பதில்களை எங்கே போய் யாருக்கிட்ட தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தாச்சு, அவங்களுக்கு அந்த அடிப்படை ஒரு விஷயம் கூட தெரியல. இந்த இல்லறம்ங்கிறது எப்படி வச்சுக்கணும், எந்த மாதிரி வச்சுக்கணும், அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படின்னுட்டு அந்த அடிப்படை கூட தெரியல. இந்த அடிப்படை தெரியாமல் இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, யார் எது சொன்னாலும் அதை உண்மைன்னு நினைச்சுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயத்துக்குள்ள அவங்க போயிடுறாங்க. எக்ஸ்ட்ரீம்னா இப்போ ஒருத்தர் சொல்லுவார், என்னுடைய துணையோட நான் இவ்வளோ நேரம் செஞ்சேன், நீண்ட நேரம் செஞ்சேன் அப்படிம்பார். நம்ம ஆளுங்க யோசிக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு மனுஷனால இவ்வளவு நேரம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு திங்கிங் அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அவ்வளோ நேரம் செய்யறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறதையும் அவங்க நினைக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயமும் இருக்கு. எப்பயுமே ஒரு இல்லறம் என்பது குறைந்த நேரம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது பேரே சிற்றின்பம் அப்படின்னுட்டு. சிறிய இன்பம், கொஞ்ச நேரம் மட்டுமே கிடைக்கக்கூடிய இன்பம், அதனால அது பேரு சிற்றின்பம். அதை நாம பேரின்பமாக மாற்ற முயற்சி செய்தால் நமக்கு ஃபஸ்ட்டு ஏமாற்றம் கிடைக்கும். ரெண்டாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு நீண்ட நேரம் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு அதுக்கான மருந்து மாத்திரைகளை வாங்கி நாம் சாப்பிடும் பொழுது அது உடலில் போயிட்டு என்ன பண்ணும், வேற மாதிரியான விளைவுகளை தானே ஏற்படுத்தும். அதனால் எந்தெந்த அளவுகளில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் ஒருவருடைய உடல் அமைப்பு இருக்க வேண்டும். அதனால் இப்போ அந்த சிற்றின்பம் அப்படிங்கிற விஷயமே சொல்லப்போனால் இந்த இல்லற நேரத்தை பற்றி சொல்லணும்னா 4லிருந்து 9 நிமிடங்கள், 4 நிமிடத்தில் இருந்து 9 நிமிடங்கள் வரை உங்களால் உங்களுடைய துணையோடு இல்லறத்தில் ஈடுபட முடிந்தால் அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறமாக கருதப்படும். இப்போ ஒரு அதிக நேரம் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது எப்படின்னா, இல்லறத்தையே ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து ஃபோர் பிளேன்னு சொல்கிறது, புற விளையாட்டு அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இனப்பெருக்கத்துக்கான விஷயம். அதில் முதல்ல சொல்கிற அந்த ஃபோர் பிளே புற விளையாட்டுகள், இதில் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நேரத்தை கூட்டிக்கலாம், எந்த விதமான தவறும் இல்லை. ரெண்டாவது சொல்கிற அந்த இந்த இனப்பெருக்கத்துக்கான அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 4லிருந்து 9 நிமிடங்கள் இருந்தாலே போதும். ஒரு ஆனால் 4லிருந்து 9 நிமிடங்கள் உச்ச நிலையை அடக்க முடிந்தது என்று சொன்னால், கட்டுப்படுத்த முடிந்தது என்று சொன்னால் அதுவே போதுமானது. அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகை செய்யும். அதனால் நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிறதையே ஃபஸ்ட்டு நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுக்கணும். புற விளையாட்டில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் ஈடுபடலாம், எந்த தப்பும் இல்லை. ஆனால் அந்த இனப்பெருக்கங்கிற விஷயத்தில் நீங்கள் குறிப்பிட்ட டைம் தான் ஈடுபட, அதாவது குறிப்பிட்ட நேரம் தான் ஈடுபட முடியும். அது 4 to 9 நிமிடங்கள். அதை அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசையில் பல பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. இந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அது தவறா சரியாங்கிற விவாதத்துக்குள்ள போனோம்னா சில பேருக்கு தேவைப்படுது. மருந்து மாத்திரைகளினால் சிலர் வந்து உடலை அந்த மாதிரி அந்த நீண்ட நேரம் இருப்பதற்கு யூஸ் பண்றாங்க மருத்துவ ஆலோசனையின்படி. ஏன்னா இந்த சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அது ஹையர் ஆகும்போது, அதாவது இப்போ சுகரே வந்து ஹை ஆகும்போது என்ன ஆகும்னா, அவங்களால வந்து ஒரு திருப்திகரமாக ஈடுபட முடியாது. அந்த இல்லறத்துலேயும் ஆர்வமும் குறைஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடணும்னு விரும்புனீங்கன்னா சுகர், கொலஸ்ட்ரால் இதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, லிமிட்டாக வச்சுக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதனோட உதவி இல்லாமலேயே உங்களுக்கு இயற்கையாக நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமலேயே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது, ட்ரிக்ஸு டிப்ஸு நிறைய இருக்குது. சரிங்களா? அதில் ஒரு மிக முக்கியமான டிப்ஸ் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேரிச்சம்பழம் இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு வரம் பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எக்கச்சக்கமான இரும்பு சத்து இருக்கு. உடல் பலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கு. ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு ஒரு டம்ளர் பசும் பாலை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் இல்லறத்தில் உங்களோட துணையோடு ஈடுபட்டு பாருங்க. நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, என்னங்க இத்தனை நாள் இப்போ இவ்வளோ நேரம் தான் இருந்தேன், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாயிட்டு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நீண்ட நேரம் அந்த இல்லறத்தை கொடுக்கும் ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழமும் ஒரு டம்ளர் பசும் பாலும் உடல் வலிமையை உங்களுக்கு 3 மடங்கு பெருக்கி தரும். உடல் ரொம்ப தொய்வாக இருக்குது, வலிமையே இல்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பெருக்கி தரும். உடலுக்கு தேவையான அத்தனை சத்துகளையும் கொடுக்கும், அத்தனை சத்துகளையும் கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் ஆண்கள் இந்த நீண்ட நேரத்தை விரும்பும் பொழுது அவர்கள் சில யுக்திகளையும் பயன்படுத்தலாம். இந்த ஃபோர்ப்ளே, நான் இப்போ சொல்கிற எல்லாமே ஃபோர்ப்ளேவில் நேரத்தை கூட்டுறதுக்கும் இனப்பெருக்கு அந்த உச்சம் ஆணினுடைய உச்ச நிலையை வந்து அடைவதற்கு கொஞ்சம் நேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு, இப்போ 4லிருந்து 9 நிமிடம்னா ஒரு 10-15 நிமிஷம் அதிகப்படுத்துறதுக்கான டிப்ஸ் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ஆணினுடைய அந்த இல்லறமாகப்பட்டது உடல் சூட்டினை வைத்து தீர்மானிக்கப்படுது. பாடி ஹீட் அப்படின்னு சொல்றது. இந்த பாடி ஹீட்டை பற்றி சொல்லணும்னா, அதீத உடல் சூடு என்பது உங்களுக்கு வந்து சீக்கிரமா உங்களுடைய திரவத்தை வெளியேற்ற வைக்கும். சரிங்களா? அதீத உடல் சூடு என்பது உங்களுடைய திரவத்தை சீக்கிரமா வெளியேற்றும். அதான் சில பேர் சொல்லுவாங்க, சீக்கிரமா வந்து தொட்ட உடனே வந்துருச்சிங்க அப்படிமா. சொல்ல ஏன் தொட்ட உடனே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து பாடி ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். First thing. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடி ஹீட் ரொம்ப லோவாக போனாலும் பிரச்சனை, ரொம்ப குறைஞ்சிருச்சிங்க அப்படின்னாலும் பிரச்சனை. அப்படி குறையவும் கூடாது. ரொம்ப குறைஞ்சா உணர்வே வராது. ஸோ இந்த பாடி ஹீட் குறையவும் கூடாது, ரொம்ப அதிகரிக்கவும் கூடாது, சீரான நிலையில இருக்கணும். இப்படி சீரான நிலையில இருப்பதற்கு எண்ணற்ற மருத்துவங்கள் இருக்கு. அதில் ஒரு விஷயந்தான் குளித்து விட்டு இல்லறத்தில் ஈடுபடுவது. அதாவது குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு, ரெண்டு பேருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈடுபட்டீங்கன்னா பாடி ஹீட் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதை இப்போ சொன்ன உடனே சில பேருக்கு டவுட் வரும், ஹாட் வாட்டரில் குளிக்கலாமா அல்லது பார்த்தீங்கன்னா சில் வாட்டரில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதாவதுங்க, நீங்கள் எந்த தண்ணியில் வேணாலும் குளிச்சுக்கலாம். எப்பயுமே உடலுக்கு ஏற்ற தண்ணீர்னு பார்த்தா வெது வெதுப்பான தண்ணீர். வெது வெதுப்பான தண்ணீர், ரொம்ப சூடும் இல்லாமல் ரொம்ப குளிர்ச்சியும் இல்லாமல் வெது வெதுப்பான நிலையில் இருக்கக்கூடிய தண்ணீர் தான் உங்களுக்கு சரியான ஒரு குளிப்பதற்கு ஏற்ற நீர். ஸோ அந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் குளிங்க. ஏன்னா ஓவர் ஹீட்டில் குளித்தாலும் உடல் குளிர்ச்சி அடைஞ்சிரும், ரொம்ப ஜில் வாட்டரில் குளித்தாலும் உடல் வந்து சூடடைஞ்சிரும். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து சமநிலை படுத்துறதுக்கு ரொம்ப குறைவான சூட்டில் இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் குளிப்பதற்கு பயன்படுத்துங்கள். சரிங்களா? இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, நீங்கள் வந்து ஈடுபடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய மூச்சின் வேகத்தை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படிங்க மூச்சின் வேகத்தை சீர்படுத்துறது அப்படின்னா, சில பேருக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து மூச்சின் வேகத்தில் கவனத்தை செலுத்துவாங்க. அதாவது கவனத்தை செலுத்த மாட்டாங்க, மூச்சு வந்து வேகமாக போகும், வேகமாக உள்ள இழுப்பாங்க. இப்படி இருந்தால் சீக்கிரமாக வெளியேறிடும். எப்பயுமே மூச்சுக்காற்றின் வேகம் சீராக இருக்கணும். மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக மூச்சை விடுற மாதிரி இருக்கணும். அந்த நிலையிலேயே ஈடுபடணும். அதனால் இல்லறம் ஈடுபடுவதற்கு ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு தியானம் மாதிரி அழகாக பண்ணுங்க. அந்த தியானத்தில் அந்த 10 நிமிஷமும் மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியில் விடணும். இதை ஒரு 10 நிமிஷம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் பொழுதும் நீங்கள் வந்து உங்களோட துணையோட இல்லறத்தில் ஈடுபடும் போதும் மூச்சுக்காற்றின் வேகத்தில் கவனத்தை செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியில விடணும். இதை நீங்கள் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. மூச்சு காற்றை எந்த அளவிற்கு கண்ட்ரோலில் நீங்கள் வச்சிருக்கீங்களோ, மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட்டு இந்த கண்ட்ரோலில் வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய திரவம் வெளியில வராது. ஆண்கள் சீக்கிரம் உச்சத்தையும் அடைய மாட்டாங்க. இதுவும் அவ்வளவு சீக்கிரம் யாரும் சொல்லிவிட மாட்டார்கள். மிக மிக ஒரு ரகசியமான குறிப்பு தான் இதுவும். அதே மாதிரி ஏன் எல்லாத்தையும் ஆண்களை பேஸ் பண்ணியே சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வியும் அடுத்து கேட்குறாங்க. ஒரு இல்லறம்ங்கும்போது பெண்களும் வருவாங்க இல்லைங்க, ஏன் ஆண்களையே பேஸ் பண்றீங்க அப்படின்னா, மனிதர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து உயிரினங்களும் இந்த இல்லறம் அப்படிங்கிறது, அதாவது இந்த கலவி அப்படிங்கிற விஷயம் ஆண்களை பேஸ் பண்ணி தான் நடக்கும், பெண்களை பேஸ் பண்ணி நடக்காது. ஆண் என்பவன் அந்த கலவியே செயல்படுத்துபவன், பெண் என்பவள் அந்த கலவிக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள். சரிங்களா? அதனால இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தாலே ஒரு ஆண் தான் அங்கே ரொம்ப கவனமாக செயல்படணும், ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை அவ்வளவுதான் அந்த உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை உச்சத்தை அடைய முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு முறை அவர்கள் உச்சத்தை அடைந்தவுடன் மறுமுறை உச்சத்தை அடைவதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள். அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங். பட் ஆண் அப்படி முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை அவ்வளோதான். அதனால அதே மாதிரி இந்த உச்சம் அடையிற டைமிங்கும் நாம் நோட் பண்ணிக்கணும். எப்படின்னா, ஒரு ஆண் உச்சத்தை அடைவதற்கு ஒரு நிமிடம் அல்லது ஒரு 5 நிமிஷம், இவ்வளோ நேரம் தான். 5 நிமிஷத்துக்குள்ள, குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ள, அதிகபட்சம் 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆணால் உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் அவ்வளவு குறுகிய நேரத்தில் உச்சத்தை அடைய முடியாது. ஷார்ட் டைம்ல பெண்கள் உச்சத்தை அடைய முடியாது. ஸோ அவங்க உச்சத்தை அடைய 10லிருந்து 14 நிமிடங்கள் தேவைப்படுது. ரொம்ப ஒரு அதிகமான டூரேஷன் தான் இது. என்னங்க ரொம்ப அதிகமாக சொல்றீங்களே அப்படின்னா அப்படிதான், 10லிருந்து 14 நிமிடங்கள் தேவைப்படுது. பல ஆண்கள் என்ன ஒரு தவறான புரிதல்ல இருக்கிறாங்கன்னா, இந்த 14 நிமிடமும் அவர்களை உறுப்பை பயன்படுத்தி அவர்களை திருப்தி பண்ணனா மட்டும்தான் அவங்க திருப்தி அடைவாங்க அப்படின்னு ஆண்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது அப்படி கிடையாது. அதுல என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு பெண் வந்து உச்சத்தை அடையறதுக்கு புற விளையாட்டு என்று சொல்லக்கூடிய ஃபோப்ளேவும் ஆணின் அவர்களினுடைய குறியை பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயமும் ரெண்டும் சேரணும். ஸோ ஒரு 10 நிமிஷம் நீங்கள் புற விளையாட்டில் கவனத்தை செலுத்திட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் வந்து அந்த இனப்பெருக்கம் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தினீங்கன்னாவே போதுமானது. இதுவே போதுமானது. இதுவே ஒரு திருப்திகரமான ஒரு இல்லறமாக அமையும். அவங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, நீங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவீங்கன்னு சொல்லப்போனால் ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய துணையை உச்சத்தை அடைய வைத்த பிறகு நீங்கள் உச்சத்தை அடைஞ்சிக்கோங்க. ஏன்னா ஆணுக்கு வந்து உச்சம் அடைஞ்சிருச்சுனாவே அவங்க வந்து காத்து போன பலூன் மாதிரி. ஆணினோட கலவையை பற்றி நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ராக்கெட் மாதிரி. ராக்கெட் வந்து பற்ற வைக்கிறோம், சர்ருன்னு மேலே போகுது, பட்டார்னு வெடிக்குது, அவ்வளோதான். இப்படி ஒரு ஆணினுடைய கலவி என்பது அந்த ராக்கெட் மாதிரி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், உச்சத்தை அடைஞ்ச உடனே அவ்வளோதான், அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. அதனால் இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற விஷயம் வந்து வருதுன்னாவே ஆண் ஃபஸ்ட்டு பெண்ணை உச்சத்தை அடைய வச்ச பிறகு நீங்கள் உச்சத்தை அடைஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். பல பெண்களுக்கு உச்சம் அப்படிங்கிறது இருக்கானே தெரியாது. அது வந்து ஒரு காலம் அது சொல்லுவாங்க, இப்பயும் கூட பல பேர் அந்த காலத்தில் ஆண்கள் மட்டும்தான் தன்னுடைய இன்பத்தை ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெண்களோட அந்த இன்பத்தை பற்றி அவங்க கவலைப்படலை. பெண்கள் வந்து உச்சத்தை அடையிறத பற்றியோ அவங்க இல்லறத்தில் திருப்தி அடையிறத பற்றியோ அவங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு ஆணும் தங்களுடைய துணையை உச்சம் அடைய வைப்பதற்குண்டான கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆணுமே உச்சம் அடைய வைப்பதற்கான கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அன்னைக்கு எதுவுமே தெரியாது பெண்களுக்கு, அன்னைக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. கண்டிப்பா அவங்கள நீங்க சந்தோஷப்படுத்தி ஆக வேண்டும் நிர்பந்தத்துல இருக்கிறீங்க, சரியா? அதே மாதிரி எப்பயுமே ஆண்கள் இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பிறகும் ஒரு 10 நிமிடமாவது அன்பாக உங்களுடைய துணையிடம் பேச வேண்டும். இது மிக மிக முக்கியம். அந்த பேசுதல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பல பெண்கள் விரும்புகிறார்கள். அதாவது பல பெண்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இல்லறம் முடிந்தவுடன் தங்களுடைய கணவன் கண்டுக்கிறதே இல்லை, ஒன்று தூங்கிடுறாங்க, இல்லை அடுத்து வந்து அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற ஆண்களை பெண்கள் விரும்புவது இல்லை. அப்படி இருக்கிற ஆண்களை பெண்கள் இஷ்டப்படுவது அல்ல. அதனால எல்லா ஆண்களுமே இல்லறம் தொடங்கறதுக்கு முன்னாடியும் சரி, இல்லறம் முடிந்த பிறகும் சரி, கண்டிப்பாலும் உங்களுடைய துணையிடம் அன்பாக பேச வேண்டும். இல்லறம் தொடங்கறதுக்கு முன்னாடி என்ன பேசணும்? உனக்கு என்னென்னலாம் செய்யலாம், உனக்கு இது பிடிக்குமா, நீ எனக்கு இதெல்லாம் செய்வியா, இது பிடிக்குமா அப்படின்னு கேட்டுக்கணும். ஏன்னா இல்லறத்தில் அருவருப்பு பார்க்கக்கூடாது, நீ பெரியவன் நான் பெரியவங்கிற அந்த ஒரு விஷயமும் பார்க்கக்கூடாது. அதனால் ஒரு நார்மல் அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு அதுக்கு பேர். அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தீங்கன்னாவே போதுமானது. அதேமாதிரி இல்லறம் முடிந்த பிறகு அவங்கக்கிட்ட கேட்கணும், திருப்தி அடைஞ்சியான்னு கேட்கணும், காதலை வெளிப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை பேசணும். இதுவே போதுமானதாக இருக்கும் இந்த நீண்ட நேர இல்லறத்திற்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் பல பேருக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் விரும்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.